மொறு மொறுப்பாக ரொம்பவுமே கிறிஸ்பியாக dosa சாப்பிடணுமா? அப்போ இந்த தோசையை கட்டாயமாக ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே மொறுமொறுப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் கடலை மாவு இருந்தாலே இந்த தோசையை நீங்கள் ரெடி பண்ணிடலாம். நம்முடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த dosa மாவை ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது. ரொம்பவுமே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி இந்த dosa செய்கிறதுக்கு கடலை மாவு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து கடைகளில் வாங்குகிற கடலை மாவு. அதோட அரிசி மாவு வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த அரிசி மாவுமே கடைகளில் நம்ம இடியாப்பத்துக்குன்னு சொல்லி வாங்குவோம், அந்த ரெடிமேட் மாவுலன்னு வந்து எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதோட தேவையான அளவு சில்லி ஃப்ளேக்ஸ் துண்டுத்தூள்னு சொல்லி சொல்லுவாங்க, அதுவுமே சேர்த்திருக்கேன். அது ஆப்ஷனல் தான். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு தரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா வந்து மாவில் எல்லா இடத்தையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டதுக்கு பிறகு நாம் தேவையான அளவு தண்ணி சேர்க்கலாம். நான் அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். சேர்த்து இதை மாதிரி நல்லா தண்ணியில் கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டிகளோட நீங்கள் எடுக்கக்குள்ள வந்து உங்களுக்கு dosa ஊற்றக்குள்ள சரியாக வர மாட்டா. அதால் நல்லா கட்டி இல்லாமல் இதை மாதிரி கையாலே பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி பிளெண்டர் யூஸ் பண்ணி கூட நீங்கள் நல்லா பீட் பண்ணி எடுக்கலாம். இன்ஸ்டன்ட் தோசைங்கிறதால நீங்கள் இதை புளிக்க வைக்க தேவையில்லை, உடனே வந்து dosa ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இதை மாதிரி dosa கல் ஒன்று எடுத்திக்க நான் நான்ஸ்டிக்கில். நீங்கள் எதில் இருந்தாலும் dosa ஊற்றுற கல்லில் dosa ஊற்றி எடுக்கலாம். கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இதை மாதிரி ஒரு வெங்காயம் வச்சு நல்லா இதை மாதிரி எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வாசம் அடிக்கும். இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி dosa ஊற்றி எடுத்துக்கோங்க. நீங்கள் dosa ஊற்றக்குள்ள கல் எப்பயுமே நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் dosa ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த dosa கொஞ்சம் கூட கல்லில் ஒட்டாமல் அழகாக கலண்டு வரும். டேஸ்ட்டுமே வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஹோட்டல்களில் கிடைக்கக்கூடிய மொறுமொறுப்பான dosa சாப்பிடணும்னு சொன்னால் இதை மாதிரி ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சிம்பிளாக ஈஸியாக இந்த தோசையை ரெடி பண்ணிடலாம். எப்பயுமே அரிசி உளுந்து ஊற வச்சு dosa செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக கடைகள்லேயே ரெடிமேடாக வாங்கக்கூடிய மாவை வச்சு தான் நாம் இந்த dosa வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது செய்கிறதுமே ரொம்பவுமே ஈஸி. காலையில் அவசரமாக டிஃபன் ரெடி பண்ணணும்னு சொன்னால் இதை மாதிரி உங்களோட குழந்தைகளுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. ஸ்நேக்ஸ் மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு தரம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தோசையோட கார சட்னி, வெங்காய சட்னி, இதை மாதிரி சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி எதோடு சாப்பிட்டாலுமே டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்குமா நம்புறேன். வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.